அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எப்பா சாமி, எவ்வளோ நாள் தாண்டா இந்த பனியவே காமிச்சிட்டு இருக்க போகிற அப்படின்னு நீங்கள் கடுப்பாகிறது தெரியுது. எங்களுக்குமே இந்த பத்து நாளாக இந்த பனியில் உருண்டு புரண்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறது பயங்கர கடுப்பாக தான் இருக்குது. இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இந்த Stockholm இல் மட்டும் ஒரு நாலு தெருவை அப்படியே சுற்றி பார்த்துட்டு, இங்கே கட்டடங்கள்லாம் எப்படி இருக்குது, வீடெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு கடைக்குள்ளே போய் கடையில் என்ன மாதிரி பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நேராக கிளம்பிட வேண்டியதான். இதுதான் நம்ம ஆர்டிக் பயணத்துடைய இறுதி காணொலி. இதுக்கப்புறம் இந்த பனியை வந்து தற்போதைக்கு குறைஞ்சது ஒரு எட்டு பத்து மாதத்துக்கு பார்க்க மாட்டோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இங்கே நிறைய மிட்டாயெல்லாம் இருக்குது அந்த கடைக்குள்ளே போய் எல்லாத்தையும் சுற்றி பார்ப்போம் வாங்க.
இப்படியெல்லாம் இருந்தால் எப்படி நடக்கிறது சொல்லுங்கள்? சாலையில் உள்ள கோடும் தெரியாது, எதுவும் தெரியாது, அப்படியே போக வேண்டியது தான். எவ்வளோ வேகன்ற குறியீடு அந்த பலகைக்கும் ஒன்றும் தெரியாது, ஊர் பலகையும் மறைச்சி போயிருக்கும்.
துரிதமாக சாப்பிட்றதுல உணவாகட்டும், இல்லை ஒரு சிறு நொறுக்கு தீனி ஆகட்டும், துணி, வீட்டுக்கு தேவையான திரை சீலை, மேசைக்கு போடுறது, நாற்காலி, சமைக்கிறதுக்கு பாத்திரம், மிட்டாய், உணவுப் பொருட்கள், காய்கறி எல்லாமே இருக்கும்.
இங்கே பாருங்க, நடந்து நடந்து நடக்கிற இடத்துல ஆனால் இந்த மாதிரி கல் போட்டு வச்சிடுறாங்க. இந்த கல்லெல்லாம் இல்லைன்னா இதில் நடக்க முடியாது. தினைக்கும் பத்து இருபது பேர் இதில் விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அந்த கல்லெல்லாம் இருக்கிறதுனால தான் ஓரளவுக்கு காலில் பிடிமானம் இருக்குது.
நம்ம ஸ்வீடன்லேயே இருக்கிறதுலே மலிவான ஒரு பல்பொருள் அங்காடிக்கு போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கடையில் இல்லாதது ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. நீங்களே வந்து பாருங்கள்.
இந்த எக்கோன்ற கடை தான் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப மலிவு.
ஆஹா, ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கே. இனிப்பப்பம், இனிப்பு வடை, என்னென்னமோ வச்சுருக்காங்க ஐயா.
அந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வந்து விலை வெளியே வந்து இரண்டு மடங்கு விலையில் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கறி உருளை எல்லாமே பாருங்கள், அஞ்சு ஸ்வீடிஷ் குரோனர் இருக்குது, பத்துக்கு இருக்குது, எல்லாமே மலிவாகவே இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூறு வகையான மிட்டாய் வச்சுருக்காங்க இந்த ஒரே இடத்துல. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எழுபது ஸ்வீடிஷ் குரோனர் சொல்கிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி அறுபது ரூபா. நிறைய வகைகளில் வச்சுருக்காங்க. சிலதெல்லாம் புளிக்கும், உப்பு உப்பாக இருக்கும் சில மிட்டாயெல்லாம். இதில் ஒரு சில இதுதான் இனிப்பாக இருக்கும். ஒரு கிலோ எழுபது குரோனர் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ஐநூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோ. இதுவே டென்மார்க்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூறு டேனிஷ் குரோனர் வரும், நூறு நூற்றி இருபதுன்னு. இது மட்டும் இல்லைங்க, இது இது மட்டும் இதுதான் வந்து கிலோ கணக்கில் வாங்குறது. மற்றபடி இங்கே பாருங்கள், இந்த அறை முழுக்க மிட்டாய் தான். வெறு வெவ்வேறு வகையில் வச்சுருக்காங்க. நிறைய பொட்டலங்களில் கட்டி வச்சுருக்காங்க. நிறைய வகைகளில் இருக்குது. இப்போ ட்ரஃபிள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மிட்டாய், டென்மார்க்கில் செய்யப்படுற ஆந்தோன்பெர்க் அப்படிங்கிற மிட்டாய், ஜெர்மனியில் செய்யப்படுற இந்த மெர்சி அப்படிங்கிற மிட்டாய், சுவிட்சர்லாந்துலேருந்து தயாரிக்கப்படுற இந்த லிண்ட் அப்படிங்கிற மிட்டாய். லிண்ட்டில் வந்து இத்தனை வகைகளை கிட்டத்தட்ட ஆஸ்திரியாவுக்கு அப்புறம் இங்கே தான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு முறை நான் ஆஸ்திரியாவில் பார்க்கும்போதும் நிறைய வகைகளில் லிண்ட் இருந்தது.
வழக்கமாக இந்த மிட்டாயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கும். ஆனால் இங்கே ஸ்வீடனில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த விலைக்கே இருக்குது.
இந்த இடத்த ஒரு மிட்டாய் உலகம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிட்டாய்களை கொட்டி நிரப்பி வச்சுருக்காங்க. விலையும் வந்து ஸ்வீடனில் மற்ற கடைகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப மலிவாக இருக்குது. மிட்டாயுமே ரொம்ப மலிவு தான். இருபது முப்பது விழுக்காடு மற்ற கடைகளோட கம்மியாக இருக்குது. டென்மார்க்கை விட ஸ்வீடனில் இருக்க மற்ற கடைகளே இருபது முப்பது விழுக்காடு கம்மியாக இருக்கும். ஸ்வீடனில் இருக்க அந்த கடைகளை விடவும் இது வந்து இன்னும் இருபது முப்பது விழுக்காடு கம்மியாக இருக்குது. இந்த ஒரு அறை மட்டும் இல்லை, இது இல்லாமல் இன்னொரு பக்கத்தறையும் இருக்குது மிட்டாய்க்குன்னு. இங்கே பாருங்க, இதுவும் மிட்டாய் தான். இங்கேயும் நிறைய அந்த லிண்ட்டு மிட்டாய் வகைகள் வச்சுருக்காங்க. உங்களுக்கு துணியுமே இங்கே மலிவாக இருக்குது நல்லா, மற்ற கடைகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது. அது மாதிரி தரமும் நல்லா இருக்குது. அது மாதிரி வீட்டுக்கு வரிக்கிற பூத்தொட்டி, திரை சீலை, இருக்கைக்கு போடுற துணி எல்லாமே, தலையணை, போர்வை, விளக்கு, மின் விளக்கு, சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரம், வெட்டுறதுக்கு கத்தி, பலகை, சப்பாத்தி தேய்க்கிறது, கோப்பை, தட்டு, பிறந்த குழந்தைக்கான துணியிலேருந்து கொஞ்சம் வளர்ந்த பசங்க, அப்புறம் அவங்களுக்கான விளையாட்டு பொருள், அவங்களுக்கான புத்தகங்கள், இந்த கதை புத்தகங்கள். மற்ற மளிகை கடைகளை விட இது வந்து ஒரு பத்து இருபது விழுக்காடு வந்து மலிவாகவே இருக்கும் எல்லா பொருட்களுமே. இந்த பல் பசை, பற்பசையிலேருந்து பல் விளக்குறது, குளியலுக்கு தேவையான வழுவை கட்டி, அழகு பொருட்கள் எல்லாமே. இதை சொல்ல வேணும், இந்த டிஸ்னி எங்கே போனாலும் வந்துடுவாங்க.
இந்த கடையில் இல்லாததுன்னு ஒன்று இருக்கவே முடியாதுங்க. ஒரு நாள் முழுக்க உங்களை உள்ளே வச்சுக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் வச்சுருக்காங்க.
அடே பாவம், அந்த காக்கா குருவியெல்லாம் என்ன சாப்பிடுன்னு தெரில. அதனாலேயே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து குருவிங்களுக்குன்னு தனியாக கடையில் வந்து உணவு விற்கும். நம்ம நெல், கோதுமை அது இதெல்லாம் போட்டு உருண்டை பிடிச்சி வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து எல்லோரும் வீட்டில் மாட்டி வச்சுருப்பாங்க இந்த குளிர்காலத்துக்கு. ஆனால் இந்த குளிர்லேயும் இந்த பறவைங்கள்லாம் எதையோ பொறுக்கி சாப்பிட பார்த்துட்ருக்குங்க. இந்த குளிர்காலத்துலேயும் அதுங்களுக்கு ஏதோ ஒன்று உணவுக்கு இருக்குது தான் இயற்கையிலையுமே கூட. இப்போ இங்கே நிறையா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, எதையோ கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்குங்க. குளிர் நல்லா மூஞ்சிலெல்லாம் அப்புது. இயற்கையில் வேறு வண்ணத்தையே இங்கே பார்க்க முடியாது. இந்த குளிர்காலத்துக்கு இயற்கையில் வண்ணம்னா வெள்ளை கருப்பு தான். மரங்கள் எல்லாம் கருப்பு நிறமாகவும் பனியெல்லாம் வெள்ளையாகவும் இருக்கும். மற்றபடி நம்ம வீடு அது இதுக்கு நம்ம வண்ணங்கள் பூசியிருந்தால் தான் வேறு வண்ணங்கள் கிடைக்குமே ஒழிய. நீ யாரா முடிவு பண்ண இயற்கையிலையும் வேறு வண்ணம் இருக்குண்டா இந்த குளிர்லேயும்னு. இந்த ரோஜா காய்கள்லாம் அப்படி இருக்குது சிவப்பு வண்ணத்தில். இந்த கடுங்குளிர்லேயும் அது அப்படியே இருக்குது கொட்டாமல்.
பறவைகளுக்கு எப்பவுமே இந்த மரம் இலை இல்லைனாலும் கிளைகளில் அது பாட்டுக்கு இருந்துக்கிட்டு கீழே வந்து மனிதர்கள் போடுற கொஞ்சம் உணவுகளை ஏதாச்சும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் காக்காவா இல்லை என்னது, குட்டி குட்டியாக இருக்கானா?
ஆனால் இந்த குளிர்காலத்தில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே கூட சிக்கல் தான். இந்த மாதிரி பூங்கா எல்லாமே கூட முழுசாக பனியில் இருக்கிறதுனால யாரும் அவ்வளோ சாதாரணமாக வெளியே வந்து விளையாட முடியாது, நம்ம நடைபயிற்சி போக முடியாது. அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு பேர் விளையாடிட்டு இருக்காங்க சளைக்காமல். நல்ல ஒரு சூடுபடுத்துகிற மாதிரி உள்ளாடையெல்லாம் போட்டுக்கிட்டு, ஆங்கிலத்தில் தெர்மல் வேர்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே மேலே இங்கெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு அப்படி வந்தால் கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். இல்லைன்னா உள்ளே உட்காந்துருக்க வேண்டியது தான். அதனால தான் வீட்டில் நடைபயிற்சி பண்ணுற மாதிரிலாம் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் மண்ணில் சறுக்கி விளையாடுற மாதிரி இந்த பசங்க பனியில் சறுக்கி விளையாடிட்டு இருக்காங்க ஏறி. அது சும்மா ஒரு நிறுத்தத்தில் குவிச்சு வச்சுருந்தாங்க, அதில் ஏறி விளையாடிட்டு இருக்காங்க. இது வந்து ஸ்டாக்ஹோமுடைய கொஞ்சம் வெளிப்பகுதி தான். வாங்க இன்னும் ஸ்டாக்ஹோமுடைய மத்திய பகுதியெல்லாம் மத்திய தெருக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு ஒரு ரெண்டு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறம் மால்மோக்கு போவோம். ஸ்வீடனில் இல்லை ஸ்டாக்ஹோமில் வண்டி ஓட்டுறதுலேயே முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு இடம் எது அப்படின்னா இந்த வட்டத்துக்குள்ளே வண்டி ஓட்டுறது தான்.
இந்த வட்டத்துக்குள்ளே வண்டி ஓட்டுறது கூட ரொம்ப எளிது தான். நம்ம வட்டத்துக்குள்ளே நுழையும் போது நமக்கு இடது பக்கம் வண்டி இருந்துச்சுன்னா நுழையக்கூடாது.
In three hundred meters, at the roundabout, take the first exit.
இந்த இப்போ அவங்க பார்த்தீங்களா, அவங்க நிறுத்திட்டாங்க. அவங்க நிறுத்தி நம்ம போன பிறகு தான் வருவாங்க. அந்த மாதிரி அது ரொம்ப எளிது. அதை மட்டும் நம்ம கவனிச்சுக்கிட்டோம்னா போதும்.
அதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொன்னால் இந்த சாலைகள் ரெண்டும் வந்து ஒன்றா இணையிற இடம். நம்ம ஒரு சாலையில் போயிட்டுருப்போம், வலது பக்கத்துலேருந்து இன்னொரு சாலை வந்து இணையும் அந்த அந்த மாதிரி. அதுலேருந்து வர்றவங்களுக்கு வழியை விடணும். ஒன்று நமக்கு முன்னாடி அவங்க வந்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வழி விடணும். இல்லை நமக்கு பின்னாடி அவங்க வர்றாங்கன்னா நம்ம அவங்கள முந்தி கொஞ்சம் முன்னாடி போயிட்டு நமக்கு பின்னாடி அவங்க சேர்ற மாதிரி பார்த்துக்கணும். அது ஒரு முக்கியமான இடம். இது எல்லாமே நம்ம ஊர்லேயும் இருக்க சாலை விதிகள் தாங்க. என்ன நம்ம ஊரில் சில சமயங்களில் நம்ம சாலை விதிகளை மதிக்கிறது இல்லை. நம்ம சாலை விதிகளை மதித்து ஓட்டினா இந்த ஊரில் யார் வேணாலும் வண்டி ஓட்டலாம், ரொம்ப எளிதாகவே ஓட்டலாம், பெரிய சிக்கல்லாம் ஒன்றும் இல்லை. Stockholm வர்றவங்க ஸ்டாக்ஹோமில் பார்க்க என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஸ்டாக்ஹோமே அழகாக தாங்க இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் அட நம்புங்க, Stockholm வெயில் காலத்தில் உண்மையாகவே அழகாக இருக்கும். இதோ இந்த மாதிரி இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் இந்த கம்லாஸ்தான் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பழைய நகரத்துக்கு வந்தீங்கன்னா அதுக்குள்ளே உங்களுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த வந்து இந்த கடை வீதி, இந்த கடை வீதியில் கிடைக்காத பொருளே இல்லைன்னு சொல்லாங்க. உண்மையாகவே உங்களுக்கு தேவையான எல்லாமே இந்த கடை வீதியில் கிடை கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டூர் தோரியத் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சந்தை கூடல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த நோபல் பரிசு கொடுப்பாங்கல்ல, அது வந்து ஸ்டாக்ஹோமில் இருக்க இந்த சிட்டி ஹால் அப்படிங்கிற இந்த இடத்துல தாங்க கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் நான் வெயில் காலத்தில் வந்து தனித்தனியாக ஒவ்வொன்றா உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். குளிர்காலத்தில் அவ்வளோ சிறப்பாக இருக்காதுன்றது என்னோட கருத்து. தாராளமாக குளிர்காலத்துலேயும் நீங்கள் வந்து சுற்றி பார்க்கலாம்.
இந்த Stockholm தெருக்களில் வண்டி ஓட்டுறது எவ்வளோ இக்கட்டான விஷயங்கிறத பார்ப்போம். இப்போது ஒரே விஷயம் என்னென்னா, பொறுமையாக போகணும்.
Turn right.
பொறுமையாக போகணுங்கிறது மட்டும்தான் ரொம்ப இதுவான விஷயம். பொறுமையாக போகணும், சாலை குறியீடுகளை பார்க்கணும், இந்த சாலை விளக்குகளை பார்த்து சரியாக போனாவே போதும். முன்னாடி இருக்கவங்கள இடிக்காமல் போகணுங்கிறது தான் ஒரே விஷயம். நீங்கள் பின்னாடி வர்றவங்கள பற்றி யோசிக்கவே தேவையில்லை. பொறுமையாக முன்னாடி வர்றவங்க, முன்னாடி நடந்து வர்றவங்க, நேராக இப்போ போகிறதுக்கு பச்சை இருக்குது, ஆனால் இடது பக்கம் ரெண்டு பக்கமும் ஆட்கள் நிற்கிறாங்க. அவங்க யாரும் ஓடி வந்துடுவாங்களா, குழந்தைகள் இருக்காங்களா, சின்ன பசங்க இருக்காங்களா, அதை பார்த்துக்கிட்டே பொறுமையாக உருட்டுனா போதும். பெரும்பாலும் அவங்க வந்து சாலை விதிகளை பார்த்து விளக்குகளை பார்த்து தான் அவங்க நடப்பாங்க. இருந்தாலுமே நமக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா, ஓடி வந்துடுவாங்களா, இல்லை சின்ன பசங்கன்னா தெரியாதுல்ல, அதனால் அதெல்லாம் இதோ இங்கே ஒருத்தவங்க சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பாட்டி அவங்க வண்டியை அவங்கள இடிச்சிருவோமா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக ஓட்டணும். ஏன்னா இது பனி வேறு, வழுக்கும். நீங்கள் ரொம்ப ஒட்டிலாம் போகவே கூடாது. திடீர்னு அவங்கக்கிட்ட போகும்போது வழுக்கிருச்சு அப்படின்னா அவங்க மேலே இடிச்சிட்டோம்னா ரொம்ப கஷ்டம், சிக்கல். அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் ஓட்டணுமே. பார்த்திங்கன்னா இங்கே அனுமதிக்கப்பட்ட வேகம்னா இந்த தெருக்களில் இப்போதைக்கு நாற்பது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகம். ஆனாலுமே எல்லோரும் ஒரு மணிக்கு இருபது முப்பது அந்த மாதிரி தான் ஓட்டுறாங்க. ஏன்னா அதான் அந்த சறுக்கிற விஷயந்தான் முக்கியமாக. அந்த பனிக்காலத்தில் சறுக்கும் அப்படிங்கிறதுனால எல்லாருமே பொறுமையாக இந்த வேகத்தடை வரும்போதெல்லாம் இன்னும் கூடுதல் பொறுமையாக ஏற்றி வண்டியை குலுங்காமல் ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம அவங்க தங்கியிருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே வந்துட்டு வண்டியை திருப்பிக்கிட்டு வர வேண்டியிருக்கு. அதுக்காக முன்னாடி ஓட்டிகிட்டு போகிறோம். பாருங்களேன், அந்த வண்டியெல்லாம் ஏறி ஏறி சாலையில் கறியெல்லாம் படிஞ்சு, வண்டியிலேருந்து புகையிலேருந்து வர கறியெல்லாம் படிஞ்சு இந்த இந்த பனியே வந்து ஒரு மாதிரி மண் மாதிரி ஆயிடுச்சு, மண்ணோட நிறத்துக்கு. இங்கே திருப்ப முடியுமான்னு தெரியலை, அடுத்ததில் திருப்பிக்கலாம். ஒரு வழியாக திருப்பியாச்சு. இன்னொரு நூறு இரநூறு மீட்டர் தொலைவில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க.
Stockholm இல் நான் முத்து ராஜா அவங்க கூட தங்கலை, நான் தனியாக என்னோடய நண்பர் வீட்டில் தங்கிட்டேன். அதான் இப்போ அவங்கள கூட்டிகிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பணும் மால்மோக்கு.
Stockholm பார்த்திங்கன்னா நமக்கு கோப்பனேகன் மாதிரி இல்லை, அதாவது டென்மார்க் தலைநகரம் மாதிரி கிடையாது ஸ்வீடனோட தலைநகரம். ஏன்னா ஸ்வீடனோட தலைநகரம் Stockholm வந்து குட்டி குட்டியாக நிறைய தீவுகளால் ஆனது. ஆங்கிலத்தில் இதை வந்து ஆர்ச்சிபிலாகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தனியாக கூட உங்களுக்கு வந்து நீங்கள் அதை சுற்றி பார்க்கணும் அந்த எல்லா தீவையும்னா அதுக்கு ஒரு கப்பல் பயணமே இருக்குது, படகு பயணமே. அது கொடுத்தா ஒரு நாள் முழுக்க எல்லா தீவுக்கும் குட்டி குட்டியாக கூட்டிகிட்டு போய் காமிச்சு கூப்பிட்டு வருவாங்க. அதே மாதிரி நிறைய இடமும் இருக்கும். Stockholm வந்து நிறைய மலைகள், மேடு மலை குன்று அந்த மாதிரி ஆனது. கோப்பனேகன் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தரை மட்டமாகவே தான் இருக்கும். அது மாதிரி நெருக்கமாக இருக்கும் ரொம்ப. கோப்பனேகன் வந்து ரொம்ப இறுக்கமாக, வீடுகள்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். குடியிருப்பெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்பெல்லாம் ரொம்ப நெருக்கி நெருக்கி இருக்கும். இங்கேயும் அடுக்குமாடி குடியிருப்பு Stockholm இல் நிறைய இருந்தாலுமே இடைவெளி விட்டு விட்டு இருக்கும், பெரிய குடியிருப்புகளாக இருக்கும். அது மாதிரி ஒரு ஐநூறு வீடு இருக்குன்னா சுற்றி ஒரு நூறு இரநூறு ஏக்கரா இல்லை ஐநூறு ஆயிரம் ஏக்கர் கணக்கில் கூட காடுகள் இருக்கும். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையான இடங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப செயற்கையாகவே மட்டுமே இருக்காது. நமக்கு கோப்பனேகன் பார்த்தீங்கன்னா கோப்பனேகனை சுற்றி இருக்குமே ஒழிய கோப்பனேகன் உள்ளே வந்து இடமே கிடையாது. நமக்கு இயற்கையாக இடங்களே பெருசாக கிடையவே கிடையாது.
ஒரு வழியாக பெருவழி சாலையை வந்து சேர்ந்தாச்சு. இதுக்கப்புறம் வண்டி நூற்றி பத்து நூற்றி இருபதுன்னு சும்மா பறக்கும். சாலைகள் நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட அறநூறு கிலோமீட்டர் Stockholm லேருந்து மால்மோ. ஒரு ஆறு மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். இடையில சாப்பிட்றது கூட எங்கேயும் நிறுத்தலை, அடித்து துவச்சி அப்படியே வந்தாச்சு. வண்டி எடுத்த இடத்துல கொண்டாந்து விட்டாச்சு. வண்டியோட சாவி அங்கே ஒரு பெட்டி இருக்கும், அதில் போட்டு அப்படியே போக வேண்டியதுதான். அப்படியே தொடர்வண்டி நிலையத்துக்கு வந்து இங்கேருந்து டென்மார்க்குக்கு தொடர்வண்டியில் வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
நம்ம வண்டியிலெல்லாம் ஒட்டிகிட்டு வந்து அந்த பனிக்கட்டி சாலையில் விழுந்து கிடக்கும்ல, அந்த மாதிரி தொடர்வண்டியில் ஒட்டிகிட்டு வந்து எத்தா தண்டி விழுந்து கிடக்கு பாருங்கள். எவ்வளோ பெருசு கிடக்கு, அவ்வளோ கடினமாக உருவாகுது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.